கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அதிகாரம் நாற்பது வசனம் இருபத்தி ஒன்பது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். உலக காரியங்களில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தால் நம்ம சோர்ந்து போகிறோம். பாடுகளோடு இருக்கிறேன், கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை என்று சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? அப்படி நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் ஜெபம் பண்ணுங்க, துதிங்க, கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. அவர் ராஜாதி ராஜாவாக உங்கள் சமூகத்தில் அவர் இறங்கும் போது உங்கள் கட்டுகள் எல்லாம் கலந்து விழும். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவரை தவிர நம்மளுக்கு பலன் யாரும் தர முடியாது. நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் கர்த்தரை தேடுங்க. அவர் உங்களுக்கு பலனும் சமாதானமும் விடுதலையும் தருவார். உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்கள் எல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். ஓடினாலும் களைப்படையார், ஓடினாலும் களைப்படையார், நடந்தாலும் சோர்வடையார். ஆமேன், நடந்தாலும் சோர்வடையார். ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.